அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four application registration ப்ராசஸில் மாணவர்கள் ஒரு சில தவறுகள் பண்ணிட்டாங்க. இந்த தவறுகள்னால அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருமா? பெற்றோர்களுக்கும் கவலை இருக்குது, மாணவர்களுக்கும் இருக்குது. கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகுமா? இது மாதிரி லாஸ்ட் இயர் கரெக்ஷன் விண்டோ இருந்துதா அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்கலாங்க. லாஸ்ட் இயர் கரெக்ஷன் விண்டோ இருந்தது. லாஸ்ட் இயர் கரெக்ஷன் விண்டோவில் இருக்கிற மாதிரியே இந்த வருஷம் இருக்குமானா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, லாஸ்ட் இயர் ரெண்டு கேட்டகரி தான் இருந்தது, Aadhaar verified, not verified. But இந்த வருஷம் ஆதார் அத்தன்டிகேஷன் பேன் கார்டு மூலமாக பண்ணலாம், டிஜிலாக்கர் ஐடி மூலமாக பண்ணலாம், பாஸ்போர்ட் மூலமாக பண்ணலாம். அதேமாதிரி டிஜிலாக்கர் ஐடி ஐடி இல்லாட்டி கூட கிரியேட் பண்ணி பண்ணலாம். இப்படி மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் லாஸ்ட் இயரை பேஸ் பண்ணி இதே மாதிரி தான் இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த வருஷம் மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா டென் டேஸ்க்கு அப்புறம் ஆதார் அத்தன்டிகேட்டட் கேண்டிடேட் கூட நேமெல்லாம் எடிட் பண்ணிக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருந்தது. அந்த மாதிரி நம்ம வீடியோவும் பதிவு பண்ணியிருந்தோம். அப்போ இந்த வருஷம் இருக்கும். பட் லாஸ்ட் இயர் ஒரு சில கேட்டகரியில் பண்ண முடியாது. ஆதார் வெரிஃபைட் என்னென்ன பண்ணலாம், ஆதார் not verified என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷம் மாற்றங்கள் இருக்கும். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு eight April twenty twenty three ten, அதாவது நம்ம அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் ஏப்ரல் ஆறாம் தேதி அப்ளிகேஷன் முடியுது, எட்டாம் தேதி கரெக்ஷனோட ஓப்பன் ஆச்சு. இந்த வருஷம் நமக்கு எக்ஸ்டென்ஷன் ஆகுதுன்னா கொஞ்சம் டேட் மாறலாம். அப்போது எயிட் ஏப்ரல்லேருந்து டென் ஏப்ரல் வரைக்கும் eight nine ten three days time கொடுத்துருந்தாங்க ஆஸ் பர் அனெக்சர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது வந்து ஒன் டைம் மெஷர், இந்த ரெட் லைனில் போட்டிருக்கோம், ஒன் டைம் மெஷர் தான், அதுக்கப்புறம் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த அனெக்சர் ஒன்னில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தலாம். இதை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரீ கைடன்ஸ் அப்படின்னா இரவு ஒம்பதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். ஸோ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, email, mobile number, email address, permanent address, present address, இந்த நாலுமே email, mobile number, email, per இது எதுவுமே மாற்ற முடியாது. ரெண்டு கேட்டகரிக்குமே மாற்ற முடியாதுங்க. அடுத்தது இந்த ஆதார் வெரிஃபைடு கேண்டிடேட்க்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பாருங்கள். ஆதார் வெரிஃபைடு கேண்டிடேட்க்கு Aadhaar verified candidate name, date of birth, gender இது மாற்ற முடியாது. பட் இந்த வருஷம் இடையிலேயே மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்தாங்க, அதனால் ஒரி பண்ணாதீங்க. Candidate name, date of birth and gender, ஏன்னா அந்த டேட்டா அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுறதுனால மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் இயர் சொல்லியிருந்தாங்க. Fathers and mothers name, fathers and mothers நேமில் ஏதாவது ஒரு எனி ஒன் can change அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேட்டகரி சர்டிஃபிகேட் தெரியாமல் நான் வந்து general O B C sir general category போட்டேன். இப்போ கூட ஒரு மாணவர் ஃபோன் பண்ணாங்க ஒரு ஒன் வீக் முன்னாடி, சார் நான் வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரி தெரியாமல் ஓபிசியில் பண்ணிட்டேன். பட் அவங்களுக்கு எல்லாமே candidate can change the category. நான் ஓபிசி போட்டேன் சார், ஆக்சுவலாக ஜென்ரல், எனக்கு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. ஓபிசி வாங்க முடியாது அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்போது candidate can change the category and upload the category certificate possible சொல்லியிருந்தாங்க. சப் கேட்டகரி பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்தாங்க. சிட்டி அண்ட் மீடியம், அது எக்ஸாம் சிட்டி வந்து மாற்றிக்கலாம், மீடியம் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் மாற்றிக்கலாம், qualification including passing year, qualification details, including passing year. நிறைய மாணவர்கள் நேற்று கூட ஒரு பெற்றோர் ஃபோன் பண்ணாங்க, சார் அந்த ரோல் நம்பருக்கு வர பின்கோடை போட் பண்ணிட்டாங்க. அது பெற்றோர்களும் மாணவர்களும் கவனமாக இருங்க. எந்த ப்ரௌசிங் சென்டரில் கரெக்டாக பண்ணுறாங்களோ பொறுமையாக பண்ண சொல்லுங்கள். அது மாதிரி நம்ம ரோல் நம்பர் மாற்றி பண்ணிட்டேன் சார், மார்க்கை மாற்றி என்டர் பண்ணிட்டேன், இந்த மாதிரி நிறைய கரெக்ஷன் சொல்லியிருந்தீங்க. அது எல்லாமே குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது Aadhaar not verified candidate. Aadhaar not verified கேண்டிடேட்டுக்கு ஒரு கேட்டகரி என்னென்னா candidate name, father's name, mother's name, இந்த மூணில் ஏதாவது ஒன்று மாற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. Candidate name, father name, mother name ஏதாவது ஒன்று மாற்றிக்கலாம். Category certificate can change the category. நீங்கள் ஜென்ரலாக இருந்தால் ஓபிசி பண்ணிக்கலாம், ஓபிசி இருந்தால் ஜென்ரல் பண்ணிக்கலாம், எஸ்சி எஸ்டி பண்ணாமல் விட்டுட்டேன் சார், இப்போ பண்ணான்னா பண்ணிக்க முடியுங்க. கேட்டகரி சர்டிஃபிகேட் மாற்றிட்டு அப்லோட் பண்ணிக்கலாம். சப் கேட்டகரி பண்ணிக்கலாம். Date of birth and gender மாற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நான் ஆதார் வெரிஃபை பண்ணாதனால டேட் ஆஃப் பர்த் மாற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஜெண்டர் கேட்டகரி மாற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. City, examination city, medium of question paper, qualification including passing year, class tenth and twelfth, இதெல்லாமே மாற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த வருஷம் மாற்றங்கள் இருக்கும், நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வேற, ஏன்னா இது என்ன மாதிரி பண்ணலான்னு ஒரு ஆப்ஷன் இருந்தது அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் இதை பேஸ் பண்ணி நீங்கள் சார் இதெல்லாம் இந்த வருஷம் நமக்கு பண்ண முடியாமல் போயிருமா, இந்த வருஷம் நிறைய கேட்டகரி ஆஃப் அப்ளிகேஷன் சிஸ்டம் இருந்ததுனால கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாங்க. பட் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது, கண்டிப்பாக கரெக்ஷன் விண்டோ இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் இருங்க. Last year photo, finger prints எல்லாம் மாற்றக்கான வாய்ப்புகள் கொடுக்கல, பட் இந்த வருஷம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி எங்களுடைய அப்டேட்ஸ் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.